தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் நாளை நடைபெறவுள்ள நிலையில் திமுக தலைமையகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது திமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆலோசனை கூட்டம். திமுகவின் 89 சட்டமன்ற உறுப்பினர்களில் பெரும்பாலானோர் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றனர். நாளை தொடங்கி ஜூலை 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரில் மானிய கோரிக்கைகளின் போது சட்டமன்றத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் மாட்டிறைச்சி தடை விவகாரம், நீட் தேர்வு விவகாரம் உள்ளிட்ட பிரச்சனைகளை நாளை நடைபெறும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சியினர் முன்வைக்க உள்ளதாகவும், நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரம் பேசிய விவகாரத்தையும் பிரதான குரலாக எதிர்க்கட்சியினர் முன்வைப்பார்கள் என்றும் திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சேக் பரீத், FX16.
Sir, எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டது சார்?
அதெல்லாம் அங்கே அவங்கள சொல்லிப்பாங்க. ஜென்ரலாக கேட்டார், சொன்னோம், அவ்வளோதான்.
சார், என்ன மாதிரி ஜென்ரலாக விஷயம் சார்?
அதாங்க, அது இன்னும் நாளைக்கு தெரியும். எம்எல்ஏ கூட்டத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லி நாளைக்கு தெரியும்.
இல்லை, முக்கியமான பிரச்சனை என்ன எழுப்பப்பட்டது?
Tomorrow you will see. நாளைக்கு என்னென்ன முடிவெடுத்தாங்கிறத அசம்பிளியில் பார்த்து தெரிஞ்சுங்க நீங்கள், அவ்வளோதான்.
Thank you sir.